ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் அஞ்சாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அஞ்சாவது கொஷின் பாருங்கள். ஒரு நிறுவனத்தின் உதவியாளர்கள் ஏ, எழுத்தர்கள் சி, மேலாளர்கள் எம் மற்றும் நிர்வாகிகள் இ ஆகிய நான்கு பிரிவுகளில் ப பணியாளர்கள் உள்ளனர். ஏ, சி, எம் மற்றும் இ பிரிவு பணியாளர்களுக்கு ஊதியங்கள் முறையே பத்தாயிரம், இருபத்தஞ்சாயிரம், ஐம்பதாயிரம் மற்றும் ஒரு லட்சம் ஆகும். அப்போது A one, A two, A three, A four மற்றும் ஏ ஃபைவ் ஆகியோர் உதவியாளர்கள். அவங்கெல்லாம் உதவியாளர்கள், ஏன்னா அவங்களுக்கு பத்தாயிரம் ரூபான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் C one, C two, C three, C four ஆகியோர் எழுத்தர்கள். எழுத்தர்களுக்கு எவ்வளோ? ஐம்பதாயிரம். அப்போது அதுக்கப்புறம் M one, M two, M three ஆகியோர் மேலாளர்கள். மேலாளர்கள்னால் அவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய். மற்றும் இ ஒன், இ டூ ஆகியோர் நிர்வாகிகள் ஆவர். நிர்வாகிகளுக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாய். அப்போது எக்ஸ் ரிலேஷன், இது ஆறுனா ரிலேஷன்னு உறவை குறிக்கும். அப்போது ஒய் என்ற உறவில் எக்ஸ் என்பது ஒய் என்பவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊதியம். ஆர் என்ற உறவை வரிசை ஜோடிகள் மூலமாகவும் அம்புக்குறி படம் மூலமாகவும் குறிப்பிடுக. வரிசை ஜோடிகள்னால் நம்ம கமா போட்டு எழுதணும். அதுக்கப்புறம் அம்புக்குறி படம் ரெண்டுமே கேட்டுக்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இது கொஷினில் ஏ வந்து உதவியாளர்கள், சி வந்து எழுத்தர்கள், இதெல்லாம் எடுத்து எழுதலாம். அப்போ பாருங்கள், ஏ உதவியாளர்கள், அதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க? A one, A two, A three, A four, A five. அதுக்கப்புறம் சி அது எழுத்தர்கள், எழுத்தர்கள். அப்போது C one, C two, C three, C four. அதுக்கப்புறம் எம்மு மேலாளர்கள், மேலாளர்கள் பார்த்திங்கன்னா M one, M two, M three. அதுக்கப்புறம் இ நிர்வாகிகள், நிர்வாகிகள். அப்போ இது பார்த்திங்கன்னா இ ஒன், இ டூ. அப்போ அவங்களுக்கு வருமானம் சொல்லியிருக்காங்களா? அப்போ பாருங்கள், எக்ஸ் ரிலேஷன் ஒய் என்ற உறவில் எக்ஸ் என்பது உதவியாளர்களுக்கு உதவியாளர்களுக்கு ரூபாய் பத்தாயிரம், எழுத்தர்களுக்கு எழுத்தர்களுக்கு ரூபாய் இருபத்தி அஞ்சாயிரம், மேலாளர்களுக்கு களுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் மற்றும் நிர்வாகிகளுக்கு ரூபாய் ஒரு லட்சம் ஒரு லட்சம் கொடுக்கப்படும் ஊதியமாகும் கொடுக்கப்படும் ஊதியமாகும். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு வரிசை ஜோடிகள் எழுதலாம். அப்போது ஏ வரிசை ஜோடிகள் அது என்ன குறிப்போம்? ஆறுன்னு. அப்போது R is equal to X தானே அமௌண்ட்டு குறிக்கும். அப்போது பத்தாயிரம். அப்போ ஃபஸ்ட்டு பத்தாயிரம் கமா ஏ ஒன், அதுக்கப்புறம் பத்தாயிரம் கமா ஏ டூ, அதுக்கப்புறம் பத்தாயிரம் கமா ஏ த்ரீ, அதுக்கப்புறம் பத்தாயிரம் கமா ஏ ஃபோர், மறுபடியும் பத்தாயிரம் கமா ஏ ஃபைவ், அதுக்கப்புறம் இருபத்தஞ்சாயிரரூபா, இருபத்தஞ்சாயிரம் சி ஒன், இருபத்தி அஞ்சாயிரம் சி டூ, இருபத்தி அஞ்சாயிரம் சி த்ரீ, அதுக்கப்புறம் இருபத்தி அஞ்சாயிரம் கமா சி ஃபோர், அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரம். அப்போது ஐம்பதாயிரம் எம் ஒன் கமா வரும் இங்கே. அப்போது ஐம்பதாயிரம் எம் டூ, மறுபடியும் ஐம்பதாயிரம் கமா எம் த்ரீ, அதுக்கப்புறம் ஒரு லட்சம், ஒரு லட்சம் பார்த்திங்கன்னா இ ஒன், மறுபடியும் ஒரு லட்சம் கமா இ டூ. இவ்வளோ உங்களுக்கு வரிசை ஜோடிகள் வரும். அப்போ இதுதான் அவ்வளோதான் ஆன்சர். அடுத்தது ரெ ரெண்டாவது பார்த்திங்கன்னா அம்புக்குறி படம் பார்க்கலாம். அம்புக்குறி படம். அப்போ ஃபஸ்ட்டு இந்த சைடு அமௌண்ட் எழுதிக்கோங்க. பாருங்கள், பத்தாயிரம், அதுக்கப்புறம் இருபத்தி அஞ்சாயிரம், அதுக்கப்புறம் ஐம்பதாயிரம், அதுக்கப்புறம் ஒரு லட்சம்.
அப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு A one, A two, A three, A four, A five, C one, C two, C three, C four, அதுக்கப்புறம் M one, M two, M three, அதுக்கப்புறம் இ ஒன், இ டூ, இந்த மாதிரி எல்லாமே வரும். வந்த பிறகு இதுக்கு படம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி வருமா? அதே மாதிரி இதுக்கும் இந்த மாதிரி ஒரு படம் போட்டுக்கோங்க. போட்ட பிறகு நம்ம அம்புக்குறி கரெக்டாக போடணும். பத்தாயிரம் ஏக்கு எல்லாமே அப்போது இங்கே வரும் இப்படி ஏ ஃபைவ் வரையும். அதுக்கப்புறம் இருபத்தஞ்சி பார்த்திங்கன்னா சிக்கு எல்லாமே. அப்போது அதுக்கப்புறம் ஐம்பதாயிரம் பார்த்திங்கன்னா எம்முக்கு எல்லாமே. அதான் எம் த்ரீ வரையும் போட்டோமா. அதுக்கப்புறம் ஒரு லட்சம் பார்த்திங்கன்னா ஈக்கு. புரிஞ்சுதுங்களா? இது கொஞ்சம் தூரமாக நீங்கள் நகர்த்து போட்டிங்கன்னா இந்த அம்புக்குறியெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு அஞ்சாவதுக்கு ஆன்சர். இதோட பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டு கூட உங்களுக்கு முடியுது.